Tube Tamil வணக்கம். நிலக்கண்ணி வெடிகளை அகற்றும் பணிகளுக்கு உதவிகள் வழங்கி வந்த அமெரிக்கா அதை நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அதிரடி உத்தரவு இது. இதனால் ஸ்ரீலங்காவிற்கு கிடைக்க இருக்கின்ற உதவிகள் கூட கிடைக்காமல் போக இருப்பதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. நிலக்கண்ணி வெடிகளை அகற்றுவதற்காக அமெரிக்கா பரவலான உதவிகளை செய்து வருகின்றது. இப்பொழுது வெளிநாடுகளுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற உதவிகளை நிறுத்துவதற்காக டொனால்ட் ட்ரம்ப் அனைத்து சலுகைகளையும் நிறுத்துகின்ற வரிசையில் இந்த நிலக்கண்ணி வெடி அகற்றும் பணிகளும் வந்து மாட்டிக்கொண்டிருப்பதாக நியூயார்க் டைம்ஸ் சற்று முன்னர் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய வெளிநாட்டு கொள்கையானது அமெரிக்க டாலர்களை வருமானம் இல்லாமல் சன்னல்களின் வெளியால் தூக்கி வீசுவது போன்ற பழைய கொள்கைகளை நிறுத்தி கொண்டு வருவதனால் இந்த நெருக்குவாரம் ஏற்பட்டிருக்கின்றது. திங்களில் இருந்து இது நிறுத்தப்படுவதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இவைகள் நிறுத்தப்பட காரணம் அமெரிக்காவினுடைய தேசிய நலன்களே முக்கியமே அல்லாமல் எங்கோ நாடுகளில் கிடக்கின்ற கன்னிவெடிகளை மீட்பதற்காக பணத்தையும் ஒதுக்கி அந்த கன்னிவெடிகள் மீட்கப்படும் காலம் வரை விவசாய நிலங்களை பாவிக்க முடியாது இருப்பதாக கூறி இந்த நாடுகளுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த சலுகைகள் இனி தேவையில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்கா பலம் பெறவும் கூடவே நலம் பெறவும் இது போன்ற உதவிகளை நிறுத்துவது அவசியம் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய உறுதியான கொள்கையாக இருக்கின்றது. இந்த தகவலை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ வெளியிட்டார். கன்னிவெடிகளை அகற்றி விவசாய நிலங்களாக மாற்றலாம் என்கின்ற கருதுகோள் இனிமேல் அமெரிக்காவினுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு கருதுகோளாக இல்லை என்பதும் இதனுடைய கருத்தாக இருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டு நிறுத்தப்பட்ட பாரிய குண்டுகளை இஸ்ரேலுக்கு வழங்க இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். முன்னர் ஜோ பைடன் காலத்தில் இதுபோன்ற குண்டுகளை வழங்கினால் பொதுமக்கள் வாழிடங்களில் இஸ்ரேல் வீசுகின்ற காரணத்தினால் இதை தடுப்பதாக ஒரு நாடகத்தை அவர் ஆடி நிறுத்தியும் இருந்தார். இப்பொழுது அதே தடைகளை டொனால்ட் ட்ரம்ப் நீக்கி இஸ்ரேலுக்கு அந்த பாரிய ஆயுதங்கள் விற்பனை செய்யப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். ஒருபுறம் கன்னிவெடிகளை எடுப்பதை நிறுத்தி மறுபுறம் ஆயுதங்களை விற்பதை முடுக்கிவிட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் இதுவும் அமெரிக்காவினுடைய நலத்திற்காக என்றுதான் வியாக்கியானம் தந்திருக்கின்றார். காசாவில் மிகப்பெரிய மனித அவலங்கள் ஏற்படுவதற்கு அமெரிக்காவினுடைய இந்த குண்டுகளே காரணம் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜோங் உன் கண்டம் விட்டு கண்டம்பாயும் ஏவுகணையை ஏவி பரிசோதித்திருக்கின்றார். குறி தவறாமல் ஏவும் பயிற்சிகள் மிக மிக அவசியம் என்றும் அதற்கான பயிற்சிகள் நடைபெற்றதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னதாக நடைபெற்றிருக்கின்ற முதலாவது பரிசோதனை இதுவாகும். டொனால்ட் ட்ரம்ப் வடகொரிய அதிபருடன் பேச தான் விரும்புவதாகவும் வடகொரிய அதிபர் ஒரு விரைவு மனிதர் என்றும் அவர் கூறியது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் ஆப்பிரிக்காவில் சூடான் டார்பூர் பகுதியில் ஆளில்லா விமானம் ஒன்று நடத்திய தாக்குதலில் வைத்தியசாலையில் நடைபெற்ற இந்த தாக்குதலில் அறுபத்தி ஏழு பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். முதலில் முப்பது பேர் மரணமடைந்தார்கள். காயமடைந்தவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதன் பின்னதாக முப்பத்தி ஏழு காயப்பட்டவர்கள் வைத்தியசாலையில் மரணமடைந்து அறுபத்தி ஏழு பேராக மரண எண்ணிக்கை உயர்வடைந்திருக்கின்றது. சூடானில் இப்பொழுது ஆளும் அரச இராணுவத்திற்கும் அத்தோடிருந்த எதிர்ப்படையினராகிய ஆர் எஸ் ஏ படையினருக்கும் இடையே மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பகுதி ஆர் எஸ் எஃப் படைப்பிரிவினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதனால் அரசினுடைய ஆளில்லா விமானமே இதை தாக்கி இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அரசு ஆர் எஸ் எஃப் தான் தாக்கிவிட்டு தம்மீது குற்றம் சாட்டுகின்றது என்கின்றது. இதை யார் நடத்தினார்கள் என்பதை உறுதி செய்வது மிகவும் கடினமான பணியாகவே இருக்கின்றது. ஏனென்றால் நாடு முற்றுமுழுதான உள்நாட்டு போர்க்களத்தில் வீழ்ந்து கிடக்கின்றது. பன்னிரண்டு மில்லியன் மக்களை வாழிடங்களை விட்டு விரட்டி அடித்து இந்த நாட்டில் உள்நாட்டு போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வரலாறு காணாத மனித அவலம் அங்கு காணப்படுகின்றது. ஐந்து பிராந்தியங்களில் இந்த ஆண்டு மே மாதத்தில் இருந்து பெரும் பட்டினி மரணங்கள் வரக்கூடிய ஆபத்து இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.